வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டிற்கு சோக அறிவிப்பையே வெளியிட நேரிடும், பொன்சேகா காட்டம். எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் உரிய நடவடிக்கை, அமைச்சர் தெரிவிப்பு. அனுர எனக்கு நல்ல நண்பர், கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணியில் எமது கட்சி பங்கேற்காது, மனோ கணேசன் திட்டவட்டம். கோட்டா கோகம போராட்டம், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட 31 சந்தேக நபர்கள் அடையாளம். உயர்தர மாணவர்களுக்கான வட்டியில்லா கடன் திட்டம் ஆரம்பம். வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை, மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது. சுனாமி ஒத்திகை பயிற்சி ஆரம்பம். தேயிலை கொழுந்து அரைக்கும் இயந்திரத்தில் விழுந்த குடும்பஸ்தர் தலை சிதறி உயிரிழப்பு. மழை வேண்டி ஒப்பாரி பாடல்கள் பாடி மனித கொடும்பாவி எரிப்பு. திருமலையில் பாரம்பரிய நிகழ்வு. புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே வெடித்து சிதறிய விமானம், பெரும் பரபரப்பு. பிலிப்பைன்ஸை புரட்டி போட்ட கல்மேகி சூறாவளி, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, விமானங்கள் ரத்து. களுத்துறை கடற்கரையில் சந்தேகத்திற்கிடமான போதைப்பொருள் பொதி மீட்பு. வவுனியாவில் கழுத்தறுத்து கொல்லப்பட்ட இளம் குடும்ப பெண் போலீசில் சரணடைந்த கணவன்.
ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டிற்கு சோக அறிவிப்பையே வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போது இருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். அவர்களின் ஆட்சியை வெறுக்கிறேன் என சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
தற்போதைய எதிர்க்கட்சியினருக்கு மீண்டும் ஆட்சி கிடைக்கக்கூடாது என்று பிரார்த்திப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற கோணத்திலேயே பார்க்க முடியாது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் தனியாக இயங்குகிறது. பாதாள குழுக்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டவையாகும். இருந்த போதும் பாதாள குழுக்களின் செயல்பாடுகளை ஒழிப்பதற்காக அரசாங்கம் அக்கறையுடன் செயல்படுகிறது என்பதை நான் பயமின்றி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அரசாங்கத்தின் இந்த செயல்பாடுகள் வெற்றிகரமாக இடம்பெறுகிறது என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. இருந்த போதும் அரசாங்கத்தின் முயற்சிகளை வரவேற்க வேண்டும். ஒரு சில எதிர்க்கட்சியினர் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பே எதிர்க்கட்சிகளிடமிருந்து விலகி தனித்து செயல்பட ஆரம்பித்து விட்டேன். 15 ஆண்டுகள் அவர்களுடன் இருந்திருக்கிறேன். அவர்களின் செயல்பாடுகளினால் நாட்டிற்கு எந்த பயனுமில்லை என்பதை புரிந்து கொண்டதாலேயே அவர்களிடமிருந்து விலகி வந்தேன். அதனால் மீண்டும் அவர்களுடன் இணைந்து கொள்ளும் அளவுக்கு நான் முட்டாளும் இல்லை. ஒருவேளை ராஜபக்சர்கள் ஆட்சி வந்தால் நாட்டிற்கு சோக அறிவிப்பே வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போதிருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். ராஜபக்சர்களின் ஆட்சி மீது கோபம் எதுவும் இல்லை. அவர்களின் ஆட்சியை வெறுக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்றனர் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எந்தவொரு பிரஜைக்கும் தனது பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை காணப்படுமாயின் போலீசாருக்கு அது குறித்து அறிவிக்க முடியும். அதற்கமைய போலீசாரால் முன்னெடுக்கப்படும் மதிப்பாய்வுக்கமைய பாதுகாப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு கோரியுள்ளதாக செய்திகள் மூலம் அறிய கிடைத்தது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பாதுகாப்பிற்காக பிஸ்டல் ரக துப்பாக்கியை கோரியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. அது குறித்து போலீசாரால் மதிப்பாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மதிப்பாய்வின் நிறைவில் போலீசாரால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தற்போது நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அவர்களிடையில் துப்பாக்கிச் சூட்டு சண்டைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்ற நிலையில் போலீசார் அது குறித்து அவதானம் செலுத்துவர். ஆனால் எமக்கு துப்பாக்கிகள் தேவையில்லை. ஆளுங்கட்சியில் எவரும் தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக போலீசில் முறைப்பாடு அளிக்கவில்லை என தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நவம்பர் 21ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கூட்டு எதிர்க்கட்சி பேரணியில் தனது கட்சி பங்கேற்காது என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார்.
ஊடகவியலாளர்களிடம் பேசிய மனோ கணேசன், Sri lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுடனான பிரச்சினைகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்ற கருத்துக்களை மறுத்த மனோ கணேசன், எந்த அரசியல்வாதிகளுடனும் எந்த பிரச்சினையும் இல்லை என்றார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் முடிவு குறித்து தனக்கு உறுதியாக தெரியவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவின் தோளை பிடித்து கொண்டு அவர்கள் அனைவரும் நல்ல நண்பர்கள் என்று கூறிய மனோ கணேசன், அனுரவும் எனக்கு நல்ல நண்பர் என்று தெரிவித்துள்ளார்.
2022ஆம் ஆண்டு மே மாதம் காலி முகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டனர்.
சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் இந்த விடயத்தினை நேற்று அறிவித்துள்ளார். அதற்கமைய குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார மன்றுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். முன்னதாக கோட்டா கோகம போராட்டம் மீதான தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் காவல்துறை உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவினால் 5 அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறித்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்று இடம்பெற்ற போதே அரச சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குவதாக அரசு சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பவம் நடந்தபோது காவல்துறை செயலற்ற நிலையில் செயல்பட்டதன் காரணமாகவே இந்த துரதிர்ஷ்டவசமான நிலை ஏற்பட்டதாக மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தனர்.
2022, 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் 10வது தொகுதி மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தற்போது கோரியுள்ளது.
தகுதியுள்ள மாணவர்கள் நவம்பர் 1ஆம் தேதி முதல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை www.studentloans.mohe.gov.lk என்ற இணையதளம் ஊடாக விண்ணப்பிக்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட அரச அல்லாத உயர் கல்வி நிறுவனங்களில் முற்றிலும் ஆங்கில வழியில் வழங்கப்படும் பட்டப்படிப்புகளை தொடர இந்த கடன் வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் ஒரே அமர்வில் குறைந்தபட்சம் 3 சாதாரண சித்தி பெற்றிருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக ரூபாய் 15 லட்சம் கடனாக வழங்கப்படும். மேலும் வாழ்க்கை செலவுக்காக ஆண்டுக்கு தலா 75,000 ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படும். இந்த கடன் வட்டி இல்லாமல் வழங்கப்படும். மேலும் பட்டப்படிப்பு முடிந்த பிறகு ஒரு வருட சலுகை காலத்துடன் சேர்த்து 12 ஆண்டுகளில் திருப்பிச் செலுத்தலாம். இலங்கையின் பல முன்னணி தனியார் உயர்கல்வி நிறுவனங்கள் இந்த சேர்க்கையில் பங்கேற்கின்றன. மேலதிக தகவல்களுக்கு உயர்கல்வி அமைச்சின் இணையதளத்தில் பார்வையிடுமாறு மாணவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் இன்று முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை பரவலாக மழை கிடைக்கும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார்.
அவரால் வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் இன்று முதல் பரவலாக மழை கிடைக்கத் தொடங்கும். ஆயினும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களுக்கு எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் மழை பரவலாக கிடைக்கத் தொடங்கும். இதுவரை வடகீழ் பருவமழை எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கவில்லை. இதனால் இவ்வாண்டு வடகீழ் பருவமழை குறைந்து மழையற்ற மாரியாக அமையுமோ என பலர் அச்சப்படுகின்ற நிலைமை காணப்படுகிறது. ஆனால் முன்னரே குறிப்பிட்டபடி இவ்வாண்டு வடகீழ் பருவமழை சராசரியை விட சற்று அதிகமாகவே கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 13ஆம் தேதி முதல் வடகீழ் பருவமழை அதிகரிக்க தொடங்கும். தரவுகளின் அடிப்படையில் இவ்வாண்டு வடக்கு மாகாணத்தின் ஆண்டு சராசரி மழை வீழ்ச்சியை விட கூடுதலான மழை வீழ்ச்சியை நாம் பெற்றுவிட்டோம். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் சராசரி மழை வீழ்ச்சியை பெற நாம் இன்னமும் சில நாட்கள் பொறுத்திருக்க வேண்டும். வழமையாக வடக்கு மாகாணத்தை விட கிழக்கு மாகாணமே கூடுதலாக மழை வீழ்ச்சியை பெறுவதுண்டு. ஆனால் இம்முறை வழமைக்கு மாறாக வடக்கு மாகாணம் அதிக மழை வீழ்ச்சியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றம் எதிர்காலத்தில் பல வியக்கத்தக்க ஆச்சரியங்களையும் விரும்பத்தகாத மாற்றங்களையும் எங்கள் பிரதேசங்களின் வானிலை கோலங்களில் ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார்.
நல்லூர் உப தவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்ட நபர் நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கோண்டாவில் பகுதியில் வைத்து யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலக சுனாமி பேரிடர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இந்திய பெருங்கடலில் சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்றைய தினம் நடைபெறுகிறது.
அதன்படி சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலையில் இடம்பெற்று வருகின்றது. யுனெஸ்கோவின் மாநிலங்களுக்கிடையேயான கடலியல் ஆணைக்குழுவின் சுனாமி எச்சரிக்கை மற்றும் தணிப்பு அமைப்பு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட பிராந்திய பயிற்சியாக இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியை இலங்கையின் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் உறுதி செய்துள்ளது. இந்த திட்டத்திற்காக இலங்கையின் கடலோர மாவட்டங்களான மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், காலி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 கிராம அலுவலர் பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் பிரதான தேசிய ஒத்திகை பயிற்சி களுத்துறை மாவட்டத்தில் நடைபெறுகிறது. இது இன்று காலை 8:30 மணிக்கு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுகுருந்த கடற்கரையில் போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் ஒரு பொதி இன்று காலை கரையொதுங்கியுள்ளது.
சுமார் 10 கிலோகிராம் எடை கொண்ட ஒரு பொதி இவ்வாறு கரையொதுங்கி கிடந்துள்ளது. இந்நிலையில் கடற்கரைக்கு அருகில் இருந்த சுற்றுலா ஹோட்டல் ஊழியர்கள் இதை பார்த்து பாதுகாப்பு பிரிவினருக்கு தகவல் அளித்துள்ளனர். குறித்த தகவலின் பேரில் அங்கு வந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேலதிக விசாரணை நடவடிக்கைகளுக்காக அந்த பொதியை எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த பொதி கடலில் மிதந்து வந்ததா அல்லது யாரேனும் ஒரு நபரால் இங்கு கொண்டு வந்து போடப்பட்டதா என்பது தொடர்பில் களுத்துறை கட்டுக்குருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் மற்றும் களுத்துறை தெற்கு போலீசாரும் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேயிலை கொழுந்து அரைத்து கொண்டிருந்த இயந்திரத்தில் விழுந்த நபர் தலை சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் மஸ்கலியாவில் இடம்பெற்றுள்ளது.
மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள மவுசாக்கலை தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் இன்று அதிகாலை 2:10 மணிக்கு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியைச் சேர்ந்த கிட்னன் விஜயகுமார் என்ற 2 குழந்தைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். உயிரிழந்தவரின் சடலம் மவுசாக்கலை தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் சம்பவம் நடந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. திடீர் மரண விசாரணை அதிகாரி மற்றும் ஹட்டன் நீதிமன்ற நீதிபதி பார்வையிட்ட பின்னர் சடலம் டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் பெண்ணின் சடலம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் 2 வயது குழந்தையுடன் நேற்றைய தினம் காலை வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு சென்று பார்த்தபோது தனது மகள் சடலமாக கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இ சிந்துஜா என்ற ஒரு பிள்ளையின் தாயை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டமையால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
சம்பவத்தை அடுத்து பெண்ணின் கணவரும் அவரது 2 வயதான பெண் குழந்தையும் மாயமாகி இருந்த நிலையில் தற்போது பெண்ணின் கணவன் போலீசில் சரணடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை வெருகல் பூநகர் பகுதியில் மழை வேண்டி மனித கொடும்பாவி எரிக்கும் பாரம்பரிய நிகழ்வு நேற்றிரவு இடம்பெற்றது.
நாட்டில் தற்போது மழையில்லாத காரணத்தினால் மழையை நம்பி செய்கை பண்ணிய மானாவாரி வேளாண்மைகள் கருகி வருகின்றனர். இதனால் திருகோணமலை வெருகல் பூநகர் பகுதியில் பாரம்பரிய முறைப்படி ஒப்பாரி பாடல் பாடி மனித கொடும்பாவி இழுத்துச் செல்லப்பட்டு எரிக்கும் நிகழ்வு நேற்றிரவு இடம்பெற்றது. இதில் வெருகல் பூநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மனித கொடும்பாவியை வீதிகளில் இழுத்துச் சென்று ஒப்பாரி பாடல்கள் பாடி தீயில் எரிக்கும் பாரம்பரிய நிகழ்வை செய்தனர். மனிதன் செய்த பாவத்திற்காகத்தான் மழை பெய்யாமல் வேளாண்மைகள் கருகி போவதாக நம்பி இவ்பாரம்பரிய நிகழ்வு இடம்பெறுகிறமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் கெண்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெக்டொனால்ட் டக்ளஸ் MD 11 ரகத்தைச் சேர்ந்த UPS 2976 என்ற விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விமானம் லூயிஸ்வில்லில் இருந்து ஹொனோலுலுவில் உள்ள டேனியல் கே இனூயே சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட்ட நிலையில் நேற்று உள்ளூர் நேரப்படி மாலை 5:15 மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. புறப்பட்ட உடனேயே விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரக்கு விமானமான இதில் 3 விமான பணியாளர்கள் மட்டுமே இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானம் தரையில் விழுந்தபோது பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீ 1 மைல் தூரத்திற்கு பரவியது மற்றும் இதனால் கரும்புகை வானில் சூழ்ந்தது. விபத்தில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 11 பேர் காயமடைந்துள்ளதாக கெண்டக்கி ஆளுநர் ஆண்டி பெஷியர் தெரிவித்தார். விபத்து நடந்த லூயிஸ்வில் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மற்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் ஆகியவை இணைந்து தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளன.
பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கிய கல்மேகி என்ற சூறாவளி காரணமாக பெய்த கனமழையுடன் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 58க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.
வெள்ளத்தில் சிக்கி சுமார் 300 வீடுகள் சேதமடைந்தன. பல கார்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சூறாவளி காரணமாக 180க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. வெள்ளை மீட்பு பணிக்காக சென்ற வானூர்தி ஒன்று மோசமான வானிலையால் விழுந்து நொறுங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூறாவளி நாளை இரவு வியட்நாமின் மத்திய பகுதிகளில் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வியட்நாம் அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மட்டுவில் மற்றும் கொக்குவில் மேற்கு ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சிவசரணம் சந்திரபாலு அவர்கள் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் இணுவில் கிழக்கு தியேட்டர் லேனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னையா சரலோகநாதன் அவர்கள் 5/11/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சோதிலிங்கம் திவ்யமணி அவர்கள் 1/11/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கனகலிங்கம் கோமளவல்லி அவர்கள் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிராம்டனில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.